அற்புதங்களை செய் சொல்றதுக்கு நாட்கள் போதாது. என் வாழ்விலே தேவன் பெரிய அற்புதங்களை செய்தார். நான் ஒரு கடவுள் பக்தி இல்லாத மனுஷன். இந்த மட்டக்களப்புல ஊரணி என்ற கிராமத்துல வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. சின்ன வயசுலயே குடி, கஞ்சா, சாராயம் எல்லாத்தையும் குடிச்சு விபச்சாரம் எல்லாத்துலயும் நாங்கள் ஒரு ஒரு குழுவாக இருந்து அந்த கிராமத்தையே சீரழிச்ச கூட்டமா நடந்து கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு அந்த கடவுள் பக்தி எதுவும் இல்லை. நாங்கள் யாரையும் நாங்கள் மதிக்கிறதும் இல்லை. எங்களுக்கு அரசாங்கம், போலீசா எதுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுத்ததும் இல்லை. நாங்களே பெரியவர்கள், நாங்களே எல்லாம் என்று அந்த போதையிலே நாங்கள் தவித்து திரிந்த போது எங்கள் எங்கள் பாவங்கள் எட்டாத அளவுக்கு இந்த உலகத்திலே இந்த இந்த கிராமங்களிலேயே ஆஹ் எங்கள் பாவங்கள் அதிகரித்தது. சண்டை சச்சரவு, பெண்களுக்கு ஆஹ் துரோகம் செய்யறது, கூட்டாளிமாருக்கு துரோகம் செய்யறது, அப்படியான ஒரு வாழ்க்கையில அப்படியான ஒரு பாவத்தை அதிகரிக்க அதிகரிக்க அதிகரித்து அதிகரித்து மரணத்துக்குரிய பாத்திரனாய் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கோம். ஆனா எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கடைசி கட்டத்துல எனக்கு ஒரு சிறைச்சாலையில் ஒரு இரண்டு வருடமா ஒரு தண்டனை கிடைக்கப்பட்டது. ஒரு கஞ்சா வித்ததால எனக்கு ஒரு இரண்டு வருட தண்டனைகள் கிடைக்கப்பட்டது. அங்க உள்ளுக்குள்ள போய் தான் சில விஷயங்கள் அறிந்து கொண்டேன். நான் ஒரு கடவுள் பக்தி இல்லாத மனுஷன். எனக்கு கடவுள் என்றாலே யாருன்னு தெரியாது. ஆனாலும் தேவன் என்னை தேடி வந்தார், தொட்டார், ஆசீர்வதித்தார். உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு பைபிள் மூலமா நான் அந்த வசனங்களை படித்து ஒரு மனுஷன் எப்படி வாழணும் என்பதை கற்றுக்கொண்டேன். எல்லா எல்லா இடத்துல எனக்கு பிடிச்சது, படிச்சதுல பிடித்ததே அந்த பைபிள் தான். நான் கடவுள் அவரை நினைக்கல. இயேசு அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அன்பு காட்டு, மன்னி, இதெல்லாம் எனக்கு தெரியாம இவ்வளவு காலம் வாழ்ந்து கொண்டிருந்தனே என்று ஒரு பாவியான மனுஷன் அந்த உலகத்துல வாழ்ந்தேன். உலகத்துல குடி, போதை, காசி, பணம், வேலை இதுல ஓடிக்கொண்டிருக்கிற நம்ம, ஆனா சில விஷயங்களை நாங்கள் அறியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல நான் இவ்வளவு காலம் முப்பத்தி ரெண்டு வயசுக்கும் ஒரு படிக்காத ஒரு அந்த பைபிளை நான் அந்த முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு அந்த சிறைச்சாலையில போய் படித்தேன். அந்த முப்பத்தி ரெண்டு வயசும் என் வாழ்க்கையை நாசமாயிட்டு நண்பர்களுக்காக வேண்டி எல்லாருக்காக வேண்டியும் என் உயிரையும் கொடுக்கிற அளவுக்கு நான் போனேன். ஆனா எங்களுக்காக வேண்டி ஒரு உயிரை கொடுத்து இந்த உலகத்துக்கு வந்து இயேசு அவர் ரத்தம் சிந்தி அடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எங்கள் பாவங்களை மன்னித்தார். எங்களை தேடி வந்தார். எல்லாரும் கடவுளை தேடி போவாங்க, ஆனா என்னை பாவியை தேடி வந்த தெய்வம் ஒரே ஒரே தெய்வம் இயேசுதான். தேவன் அவரை இந்த உலகத்துக்கு ஒரு இரட்சகராக அனுப்பினார். நான் அவரை கடவுளா நினைக்கல, அவரை நான் என் நண்பனாய் நினைத்தேன். என் குறைகள் எல்லாம் நான் அவரிடம் சொன்னேன். என் தாய் கைவிட்டார், சொந்தங்கள் கைவிட்டார்கள், நண்பர்கள் கைவிட்டார்கள். யாரையெல்லாம் நான் நம்பி இருந்தேனோ அவர்கள் எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். ஆனாலும் நான் ஒருவரை ஒரு தரம் நம்புவேன் என்று நினைத்து என் உள்ளத்திலே நான் அதை சிந்தித்து இயேசு என்னை மீட்பார் என்று நான் நினைத்தேன். அதே போல என்னை மன்னித்தார், என் பாவங்களை மன்னித்தார். நான் எவ்வளவோ மரணத்துக்கு பாத்திரனான ஒரு பாவி, ஆனாலும் ஒரு தரம் எனக்கு அந்த மன்னிப்பை தந்து என்னை மீட்டுக் கொண்டார். இந்த இடத்துல நான் நிக்கிறதுக்கு தகுதி இல்லாத மனுஷன். நான் எப்பயோ இறந்து என் மண், நான் என் புதையில் புல்லு முளைக்க வேண்டிய நான். ஆனா இந்த இடத்துல என்னை ஆசீர்வாதமாய் உங்களுக்கு ஒரு சாட்சியாய் தேவன் என்னை இந்த இடத்துல வழி நடத்தினார். அவர் செய்த நன்மைகளை நாங்கள் சொல்லாம விட்டா அது இதையும் விட ஒரு கொடூரமான பாவமா இருக்கும். ஏனென்று நான் இதை சொல்றேன்டா, எவ்வளவு ஜனங்கள், எவ்வளவு என்னைய போல நண்பர்கள் சிறிய சிறிய பாவங்களை செய்து அதை நீங்க உள்ளுக்குள்ள வைத்து மூடி மூடி மறைக்கிறீர்கள். ஒன்று ரெண்டாகும், ரெண்டு மூன்றாகும், நாலு, அப்படியே பாவம் பெருத்து மரணத்துக்கு பாத்திரனா வந்துடுவீர்கள். ஆனால் இயேசுவை நீங்கள் இடையிலேயே நீங்கள் அதை தடுத்து நிறுத்தணும் என்றா, இயேசு இந்த உலகத்துக்கு இரட்சகராக வந்தார். பாவத்தை பாவத்தை மீட்க வந்தார். எங்கள் பாவங்களுக்காக வேண்டி அடிக்கப்பட்டு வந்தார். அவரை நாங்கள் அவரை நாங்கள் நினைத்து அவரை ரட்சிக்கப்படும் போது அவர் எங்களை ரட்சித்து ஒரு புது வாழ்வை தருவார். அந்த புது வாழ்வு இந்த உலகத்திலே யாரும் அதை அறிந்திருக்க மாட்டீர்கள். நான் அதை ருசித்தவன், நான் சொல்லுகிறேன். அந்த வாழ்வு நிம்மதியானது. முதலெல்லாம் நாங்கள் பொலிச கண்டா ஓடுவோம், சாப்பிட நேரம் இல்லை, எல்லாம் ஒரு ஒரு குறுகிய ஒரு கொடூரமான வாழ்க்கை வாழ்ந்தேன். ஆனா நிம்மதியான வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எனக்கு தந்த இயேசு அவர் ஒருவரை. நீங்கள் அவரை அவரை கடவுளா நினைக்க வேணாம். சில பேர் அவரை வித்தியாசமான முறையில் உங்களுக்கு அறிய வைக்கிறார்கள். ஆனால் அவர் அவர் உங்களோட நண்பனாய் நினைங்கள், தகப்பனாய் நினைங்கள், தாயை நினைங்கள். அவரோடு நீங்கள் அன்பு வைக்கும் போது, அவரோடு பேசணும் என்று நீங்க நினைக்கும் போது அவர் உங்களுக்குள்ளே வருவார். அவரை நினைத்து பாருங்கள், அவர் உங்களுக்குள்ளே வருவார். அவரை நீங்கள் நினைக்கும் போது அவர் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும், எது செய்யணும் என்று அவர் எங்களுக்கு அறியப்படுத்துவார். சொந்தங்கள் எல்லாம் கைவிட்ட போதும் அவர் என்னை வந்து பாதுகாத்து என்னை அவரின் பாவங்களிலிருந்து அவரின் இரத்தத்தால் என்னை கழுவினார். அவர் எதுவும் நான் விசுவாசிக்கவில்லை. அவர் இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் எங்களுக்காக வேண்டி சிலுவையிலே அடிக்கப்பட்டார், இறைவன் அவரை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்றதை மட்டும் நான் விசுவாசித்தேன். மறுபடி அவர் எனக்குள்ளே எல்லா காரியங்களையும் அவர் எனக்கு நடப்பித்து இந்த இடத்துல ஒரு பரிசுத்தமான பிள்ளையை என்னை நடத்தியிருக்கிறார். அந்த அன்பை நான் மற்றவர்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்களும் என் சகோதரர்கள், நீங்களும் என் சகோதரர்கள். அவர் அவர் எப்படி நாங்கள் யாருக்கே தெரியாத போதிலும் எங்களுக்காக வேண்டி அவர் வந்தார். அதே போல அவர் அன்பை நாங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனாலும் உங்கள் உள்ளத்திலே ஏதோ ஒரு வேதனைகள், துன்பங்கள், பாடுகள் எது இருந்தாலும் இயேசு சுகமாக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார்.
தீர்க்கவும் வல்லவராய் இருக்கிறார். அவரை ஒரு நடுவராய், அவரை ஒரு நண்பனாய் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் அவர் உங்கள் உள்ளே வர வாசம், அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண ஆயத்தமாய் இருக்கிறார். இயேசுவை மற்றவர்கள் ஒரு கோபத்துக்குரிய மனுஷனாய் உங்களுக்குள்ளே விதைத்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே சொல்றேன், அவர் உங்களை நண்பனாய் நீங்க நினைங்கள், உங்கள் தகப்பனாய் அவரை நினைங்கள். பாவத்துக்கு பரிகாரி அவர் ஒருவரே, வேறு எவரும் இல்லை. இறைவனிடம் நீங்கள் போகும்போது அந்த கடைசி காலத்தில் இறுதியான முடிவை நீங்கள் காணும் போது அவர் இல்லாமல் நீங்கள் இந்த இட அந்த பரலோகத்தை நீங்கள் ருசிக்க முடியாது. அவர் இல்லாமல் அந்த அன்பை ருசிக்க முடியாது. இந்த இடத்திலே இந்த இடத்திலே அவரை நாங்கள் அவரை நாங்கள் இன்னும் அதிகமாய் பைத்தியக்காரர்கள் போல் நாங்கள் உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். அவர்கள் உங்களுக்கு ப- நாங்கள் எங்களை பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்காரன் மாதிரி இருக்கும். ஆனால் அவர் செய்த நன்மைகளை நாங்கள் சொல்லுகிறோம். அவர் செய்த நன்மைகள் ஆயிரம் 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 நன்மைகள். அவரே இந்த உலகத்துக்கு வந்த இரட்சகர். அவர்.